உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம். இன்றைய தினம் நமது ஆற்காடு அரிசி திருவிழா நிகழ்ச்சிக்காக நமது சோலைவனம் குழுவினர் கிட்டத்தட்ட ஐநூறு வகை பாரம்பரிய மரங்களை காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். அதற்கான மரக்கன்றுகளை சேகரித்து இன்றைய தினம் இங்கே அதை சரியான முறையிலே பேக்கிங் செய்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் ஒரு அற்புதமான நிகழ்வு இது. சோலைவனம் குழுவினருக்கு தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் முக்கியமாக நமது ஜோலார்பேட்டை பிரதீப், பிரேம் பிரதீப், போலீஸ் சரவணன் மற்றும் அவரது நண்பர்கள் அனைவருமே இங்கே இருக்கிறார்கள். இது மிகவும் பாராட்டத்தக்க விஷயம். காரணம், நமது இந்த சமுதாயத்திலே நாம் மறந்து போன பாரம்பரிய மரங்கள் இவர்கள் காட்சிப்படுத்துவதற்கு எடுத்து வந்திருக்கும் அனைத்து மரங்களுமே மறந்து போன மரங்கள் மீட்டெடுத்து மீட்டுருவாக்கம் செய்து இங்கே காட்சிப்படுத்த இருக்கிறார்கள். இதை காண்பதற்காகவே அனைவரும் ஆற்காடு அரிசி திருவிழா நிகழ்ச்சிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.